உடைந்த உள்ளத்தோரை ஆண்டவர் குணப்படுத்துகின்றார். உடைந்த உள்ளத்தோரை ஆண்டவர் குணப்படுத்துகின்றார். நம்முடைய கடவுளை புகழ்ந்து பாடுவது நல்லது, அவரை புகழ்வது இனிமையானது, அதுவே ஏற்புடையது. ஆண்டவர் எருசலேமை மீண்டும் கட்டி எழுப்புகின்றார். நாடு கடத்தப்பட்ட இஸ்ரயேலை கூட்டிச் சேர்க்கின்றார். உடைந்த உள்ளத்தோரை ஆண்டவர் குணப்படுத்துகின்றார். உடைந்த உள்ளத்தோரை ஆண்டவர் குணப்படுத்துகின்றார். உடைந்த உள்ளத்தோரை குணப்படுத்துகின்றார். அவர்களின் காயங்களை கட்டுகின்றார். விண்மீன்களின் இலக்கத்தை எண்ணி அவை ஒவ்வொன்றையும் பெயர் சொல்லி அழைக்கின்றார். பெயர் சொல்லி அழைக்கின்றார். உடைந்த உள்ளத்தோரை ஆண்டவர் குணப்படுத்துகின்றார். உடைந்த உள்ளத்தோரை ஆண்டவர் குணப்படுத்துகின்றார். நம் தலைவர் மாண்பு மிக்கவர், மிகுந்த வல்லமையுள்ளவர். அவர்தம் நுண்ணறிவு அளவிடற்கு அரியது. ஆண்டவர் எளியோருக்கு ஆதரவளிக்கின்றார். பொல்லாரையோ தரை மட்டும் தாழ்த்துகின்றார். பொல்லாரையோ தரை மட்டும் தாழ்த்துகின்றார். உடைந்த உள்ளத்தோரை ஆண்டவர் குணப்படுத்துகின்றார். உடைந்த உள்ளத்தோரை ஆண்டவர் குணப்படுத்துகின்றார்.
உடைந்த உள்ளத்தோரை ஆண்டவர் குணப்படுத்துகிறார். ஆண்டவர் இயேசுவே எனக்கு அருமையான மாதா தொலைக்காட்சியினுடைய அன்பு பிள்ளைகளே, இந்த ஆண்டின் பொதுக்காலம் ஐந்தாவது ஞாயிறினுடைய பதிலுரை பாடலாக நமக்கு திருப்பாடல் 147 முதல் 6 திருவசனங்கள் தரப்பட்டிருக்கின்றன. பதிலுரையாக உடைந்த உள்ளத்தோரை ஆண்டவர் குணப்படுத்துகிறார் என்கின்ற அற்புதமான வசனம் நமக்கு ஆறுதல் வசனமாக இன்றைக்கு தரப்பட்டிருக்கிறது. திருப்பாடல் 146 முதல் 150 வரையிலான அந்த இறுதி 5 திருப்பாடல்கள் ஹலல் அல்லது புகழ்ச்சி திருப்பாடல்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இஸ்ரேல் மக்கள் அதிகாலை நேரம் எழுந்து ஆண்டவரை புகழவும் அவரை துதிக்கவும் அவருக்கு நன்றி கூறவும் இந்த திருப்பாடல்களை பயன்படுத்தினார்கள். இதிலே இந்த திருப்பாடல் 147 மிக அழகான ஒரு திருப்பாடல். இந்த திருப்பாடலிலே ஆண்டவர் எருசலேமை மீளவும் கட்டி எழுப்புகிறார் என்கின்ற இறைவசனம் அமைந்திருப்பதன் அடிப்படையில் நாம் இதை ஆய்வு செய்கின்ற போது, இஸ்ரேல் மக்கள் பாபிலோனின் அடிமைத்தனையிலிருந்து அவர்கள் மீண்டு வந்த பிறகு கிமு 538வது ஆண்டுக்கு பிறகு இந்த திருப்பாடல் எழுதப்பட்டிருக்க வேண்டும். ஏனென்றால் இஸ்ரேல் மக்கள் அடிமை நிலையிலிருந்து மீண்டு வந்த பிறகு அவர்கள் கைகளிலே ஒன்றுமில்லை, வெறுங்கையராக அவர்கள் திரும்ப வருகிறார்கள். வறுமையான வாழ்வு, ஏழ்மையான வாழ்வு, மிகவும் கடுமையான நெருக்கடியிலே அவர்களுடைய வாழ்வு அமைகிறது. அத்தனை நெருக்கடிகளுக்கு இடையிலும் கூட அவர்கள் மீளவும் எருசலேம் ஆலயத்தையும் அந்த எருசலேம் ஆலயத்தினுடைய வெளிப்புற மதிர் சுவர்களையும் கட்டி எழுப்புவதற்கு அவர்கள் மிகுந்த ஈடுபாட்டோடு உழைக்கிறார்கள். பல ஆண்டுகள் இந்த பணி எடுக்கிறது. ஆனாலும் கூட அவர்கள் மிகுந்த ஆர்வத்தோடு ஆண்டவரின் இல்லத்தை கட்டி எழுப்பி ஆண்டவருக்கு இந்த இல்லத்தையும் மதிர் சுவரையும் அர்ப்பணித்த அந்த நாளிலே அவர்கள் இந்த திருப்பாடலை பாடியிருக்க வேண்டும். எருசலேம் மதிர் சுவர்களை ஆண்டவர் கட்டி எழுப்புகிறார். உடைந்த உள்ளத்தோரினுடைய காயங்களை குணமாக்குகின்றார். எளியோரை உயர்த்துகின்றார். செருக்குற்றோரை அவர் சிதறடிக்கின்றார் என்கின்ற அற்புதமான வசனங்களை கொண்டதாக இந்த திருப்பாடல் அமைந்திருக்கின்றது. இந்த திருப்பாடலினுடைய இந்த இறை வசனங்களை நோக்குகிற போது எந்த அளவு அவர்கள் தங்கள் எளிமையிலும் ஏழ்மையிலும் வறுமையிலும் வேதனையிலும் கூட ஆண்டவர் மீது அளவு கடந்த அன்பு கொண்டவர்களாக இருந்தார்கள். ஆண்டவருடைய திருச்சட்டங்களை தங்கள் உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டு அவருக்கு பிரமாணிக்கம் உள்ளவர்களாக வாழ ஆசைப்பட்டார்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடிகிறது. இறைவனை புகழ்ந்து பாடுகிறார்கள். சமூகமாக இணைந்து ஆண்டவருடைய நன்மைத்தனத்தை நினைத்து மகிழ்ந்து கொண்டாடி அவருக்கு நன்றி கூறுகிறார்கள். ஆண்டவரை சொல்ல எனக்கு அருமையானவர்களே, இப்படி அவர்கள் இறைவனை புகழ்ந்து பாடுகின்ற போது ஆண்டவருடைய நன்மைத்தனங்களை நினைத்து பார்க்கிறார்கள். ஆண்டவர் எருசலேமை மட்டும் கட்டி எழுப்பவில்லை, உலகம் முழுவதையும் அவர் படைத்து பாதுகாப்பது மட்டுமில்லை, யாரெல்லாம் துன்புற்று வேதனையில், வருத்தத்தில், துயரத்தில், கண்ணீரில் இருக்கிறார்களோ அவர்களையெல்லாம் ஆண்டவர் அரவணைத்து அவர்களுக்கு நலம் தருகிறார், வாழ்வு தருகிறார் என்கின்ற நம்பிக்கையை இந்த திருப்பாடல் நமக்கு சுட்டி காட்டுகிறது. ஆண்டவரே, மாசற்றவர்களை நீர் எப்போதும் பாதுகாக்கின்றீர். எருசலேமிலிருந்து நாடு கடத்தப்பட்டு பாபிலோனிலே அடிமைகளாக வாழ்வை இழந்து போன மக்களை நீர் மீட்டு அவர்களுக்கு புது வாழ்வை கொடுத்திருக்கிறீர். அவர்கள் வாழ்வை இழந்து போய் நொறுங்கி போன உள்ளத்தினராக அவர்கள் இனிமேல் வாழ்வே இல்லை என்று தளர்ந்து போன சூழ்நிலையிலே இப்படி உள்ளம் உடைந்து போயிருக்கிறவர்களுடைய காயங்களை கட்டி அவர்களை குணமாக்கி அவர்களுக்கு வாழ்வை தருகிறீர். ஏழை எளிய மக்களை அரவணைத்துக் கொள்கிறீர். ஆனால் பொல்லாரை நீர் எப்போதும் பாதுகாப்பதில்லை என்று இந்த திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுகின்ற போது தனது வாழ்வினுடைய அந்த வேதனை நிலையை, ஏழ்மை நிலையை ஆண்டவர் முன்னால் கொண்டு வந்து, ஆண்டவரே நீரே என்னை குணப்படுத்த வேண்டும், ஆண்டவரே நீரே என்னை பாதுகாக்க வேண்டும் என்று ஆண்டவருக்கு தன்னை முழுவதும் ஒப்பு கொடுத்து அவருடைய அருளுக்காக மன்றாடுகிறார் இந்த திருப்பாடலின் ஆசிரியர். ஆண்டவர் இயேசுவின் எனக்கு அருமையானவர்களே, நமது வாழ்விலும் கூட ஒவ்வொரு நாளும் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை நாம் கடந்து வருகிறோம். எத்தனையோ நெருக்கடிகள், உடல் நலம் சார்ந்த நெருக்கடிகள், நம்முடைய ஆன்மீக வாழ்வு சார்ந்த நெருக்கடிகள், நமது சமூக அமைப்பில் இருக்கின்ற நெருக்கடிகள், நமது பொருளாதார நெருக்கடிகள் என்று ஒவ்வொரு நாளும் பல்வேறு நெருக்கடிகளை நாம் சந்திக்கின்ற போது, நமது உள்ளங்கள் உடைந்து போய் இருக்கின்ற போது, ஐயோ வாழ்வை இழந்து போய் நான் நம்பிக்கை இழந்து போய் இருக்கிறேனே என்று கண்ணீரிலும் வேதனையிலும் நாம் கலங்கி தவிக்கின்ற போது, இதோ உடைந்த உள்ளத்தோரினுடைய காயங்களை கட்டுப்போட்டு குணமாக்குகிறவராக நமது ஆண்டவர் இருக்கிறார். நானே நல்ல ஆயன் என்று ஆண்டவர் சொல்கிறார். இந்த நல்ல ஆயன் தனது கரங்களிலே நம்மை தாங்கிக் கொள்ளுகிறார், நம்மை தனது தோள்களிலே சுமந்து கொள்ளுகிறார்.
நம்மை அன்பு செய்கின்ற ஆண்டவர், நம்மை அரவணைத்துக் கொள்ளுகின்ற ஆண்டவர், நமக்கு வாழ்வு தருகின்ற ஆண்டவர். இந்த ஆண்டவரை நாடி வருவோம். இந்த ஆண்டவரிடம் நமது வேதனைகளையும் துன்பங்களையும் துயரங்களையும் ஒப்புக் கொடுப்போம். அப்போது ஆண்டவர் நமது துயரங்களை அவர் ஏற்றுக்கொண்டு நமக்கு வாழ்வையும் அருளையும் அன்பையும் ஆசீரையும் மகிழ்வையும் கொடுக்க காத்திருக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த வாரத்தின் முதல் நாளுக்காக நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இதோ இந்த நாளில எங்களுக்கு இந்த ஆறுதலான இறை வார்த்தையை கொடுத்திருப்பதற்காக நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. உடைந்து போய், தளர்ந்து போய், நம்பிக்கை இழந்து போய், வேதனையிலும் வருத்தத்திலும் கலக்கத்திலும் துயரத்திலும் வாழுகிற உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீரே உமது கரங்களில் தாங்கிக் கொள்ளும், உமது தோள்களிலே சுமந்து கொள்ளும் ஆண்டவரே. எங்களுடைய துன்பங்களை எல்லாம் துயரங்களை எல்லாம் நாங்கள் நீர் ஏற்றுக்கொள்ளுகிற போது நாங்கள் எதற்கும் கவலைப்பட தேவையில்லை, நாங்கள் அஞ்ச தேவையில்லை, அழ தேவையில்லை. நீர் எங்களை பாதுகாக்கிறீர், நீர் எங்களை பராமரிக்கிறீர், நீர் எங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறீர் ஆண்டவரே. இந்த நம்பிக்கையில் இந்த வாரம் முழுவதும் நாங்கள் வாழ எங்களுக்கு அருள் தருவீராக. இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவரும் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் அன்பின் பரலோக பிதாவே, ஆமேன், ஆமேன்.